Come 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 on girls, let's enjoy.
மாமா, நம்ம நிர்மலா இன்னைக்கு ஊருக்கு கிளம்பி இந்த பட்சிங்களோட உட்கார்ந்திருக்கிய.
ஆமா, நிர்மலா ஊருக்கு போறால? எந்த ட்ரெயின்ல?
கோவை எக்ஸ்பிரஸ்ல.
ட்ரெயினுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு?
15 நிமிஷம் இருக்கு.
15 நிமிஷத்துல ஃபாரினுக்கே போயிட்டு வரலாம்டா. See you girls, bye bye, see you.
Bye. Come on girls, let us continue.
யோ நௌரியா.
அண்ணே, ஏன் இவ்வளவு லேட்டு?
நிம்மி, இந்த ட்ரெயினோட இன்ஜின் டிரைவருக்கு சிஸ்டர் சென்டிமெண்டே இல்லம்மா.
ஏன்னு
கொஞ்சமாவது இருந்தா நான் வந்து உன்னை பாக்குற வரைக்கும் இந்த ட்ரெயினை நவர விட்டுருப்பாரா?
நல்லா இருக்குண்ணே கதை. யாரோ செயினை பிடிச்சு இழுத்துட்டாங்க போல இருக்கு. இல்லைன்னா நான் உன்னை பாத்துக்க முடியாது.
யாரோ இல்ல, இழுத்தது நான் தான்.
நீயா?
ஆஹா, நீதானா செயின் இழுத்தது?
நான் தான். ஃபைன் எவ்வளவு கட்டணும்? 500 1000 2000?
ஏன் உங்க அப்பா ஊரை கொள்ளையடிச்சு பணம் சேர்த்து வச்சிருக்காரா?
<laughs> Very good, that is my son.
என்னங்க, என்னாச்சு?
நான் சொன்னல, ராஜா சென்ட் ஆஃப் கொடுக்காம ரயில் கிளம்பாதுன்னு. செயினை இழுத்து சென்ட் ஆஃப் கொடுத்திருக்கான் என் புள்ள.
யாரு செயினை இழுத்தானே?
அடச்சே, அவன் இழுத்தது கழுத்துல இருந்த செயின் இல்ல, ரயில் செயினை. அந்த காட் என்ன பத்தி தப்பா பேசுனதால ஓங்கி ஒரு அற விட்டானா. That is my son.
ரொம்ப நல்லா இருக்கு. புள்ள தப்பு செஞ்சா புத்திமதி சொல்றதை விட்டுட்டு பாராட்டுறீங்களா?
ராஜா என் தலையெழுத்தையே மாத்தின பெரிய அதிர்ஷ்டக்காரன்.
அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நமக்கு சொந்தமா இருக்கிற சிமெண்ட் ஃபேக்டரியோட கேட் கீப்பரா இருந்தவன் நான். அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு. கார் வந்துச்சு, பங்களா வந்துச்சு, கோடிக்கணக்கில் வந்துச்சு.
ராஜாவும் வந்துட்டா.
Hi dad.
Come on my son.
அம்மா.
ஏய், தப்பு பண்ண வேண்டியது அப்புறம் என் கால்ல விழ வேண்டியது. நல்லா கத்து வச்சிருக்க.
இல்லம்மா, தப்பு பண்ணிட்டு வந்து தாயோட கால்ல விழுந்துட்டா செஞ்ச தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் கிடைச்சிருமா.
அப்படின்னு யார் சொன்னா?
டாடி.
எங்க இதுவும் உங்க வேலை தானா?
ஐயோ, எனக்கு ஒன்றும் தெரியாது லீலாவதி.
அது சரி, நீ ட்ரெயின் டைமுக்கு கரெக்டா ஸ்டேஷனுக்கு போயிருந்தா ட்ரெயினை நிறுத்த வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல?
அது நான் ஸ்டேஷனுக்கு போகலான்னு 1 hour முன்னாடி கிளம்புனம்மா. என் ஃப்ரெண்டு சுந்தரமூர்த்தி இல்ல, அவங்க மதர் ராஜலட்சுமி அம்மா அத்தையாட்டம் குண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. உனக்கு வராது, பக்கத்துல யாரும் இல்ல, அவ்வளவுதான். அம்பு மாதிரி பாஞ்சு அவங்கள என் கார்ல கூட்டிட்டு போய் ஹாஸ்பிடல்ல சேர்த்துட்டு வரதுக்குள்ள.
அப்படியா செஞ்ச? நீ பத்திரமாத்து தங்கண்டா. சாப்பிடலாம் வாங்க. வாங்க நீ.
சாப்பிடுறது இருக்கட்டும், பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லணும்டா.
ஏன் சூப்பரா இல்லையா?
நீ ராஜலட்சுமின்னு சொன்னீல்ல, அவங்க 1 ஹவருக்கு முன்னாடி வந்து என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனாங்க. ஆனா அவங்க அம்மா பார்க்கல.
ஆமாடி, எனக்கு இப்பதான் உசுறு வந்துச்சு. இனி சாப்பிடலாம்,
போலாம் வா.
பாப்பா, எதுக்குமா காலேஜுக்கு போறீங்க? வாங்க எங்க காட்டேஜுக்கு போகலாம். என்ன இந்த சிலுப்பு சிலுப்புது? ஐயோ மாமா, அந்த குதிரவால் கொண்ட பொண்ண பாரு. ஐயோ மாமா, கார்பரேஷன் காரன் கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு இங்க ஒரு குடிசைய போட்டுக்கிட்டோம்னா வாழ்நாள் பூரா அசத்து அசத்துன்னு அசத்திடலாம். மாமா, என்ன இது மாமா, கலர் எல்லாம் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. உன்கிட்ட அந்த கலர்ஸோட பக்கமே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
மாடர்ன் ஃபிகரை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுடா மச்சே. நாட்டுக்கட்டை வேணும்டா, நாட்டுக்கட்டை.
நாட்டுக்கட்டை வேணும்னா என் நாட்டை நட்டு வாங்கத்தை புடிச்சுக்கினா நடக்கும். சீனு 70 mm லெவல்ல புரிஞ்சிடுச்சு. சீக்கிரட்டா 5 நிமிஷத்துல செட்டில் பண்ணிடுறேன்.
என்னத்தையா செட்டில் பண்ணுவ?
ஆ ஆ ஆ இ ஈ உ ஊ அம்மணி. 500 ரூபாய்.
500?
இங்க பாரு மச்சே, இந்த மாதிரி விஷயத்துல பேரம் பேச கூடாதுடா. சீக்கிரம் கொடுத்து அனுப்பி வை.
5 மினிட்ல செட்டில் பண்ணிடுறேன். 5 மினிட்ல.
வா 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 வா.
சிஸ்டர் கொஞ்சம் சில்லறை கொடு.
அட என்னோட சில்லற ஒண்ணும் கிடையாது.
ஒரு தபா கேக்குறேன், தற்போரியா இல்லையா?
முடியாது.
மாமா, ஒரு விரல தூக்குறத பார்த்தா 100 ரூபா தான் கேக்குறா போல இருக்கு. சீப்பு தான்.
ரெண்டாவது தபாவா கேக்குறேன், தற்போரியா இல்லையா?
அவன் ரெண்டாவது விரலையும் தூக்கிட்டானே, ரேட்டா வசத்திட்டா போல இருக்கு.
என்னது இப்ப புதுசா விரலெல்லாம் தூக்க ஆரம்பிச்சிட்ட?
அது துட்டு எப்ப வேணும்னாலும் விரல தூக்கணும்னு ஒரு பெரிய மனுஷன் சொல்லிக்கிறாரு.
இன்னொரு தபா நீ விரல தூக்குன உன் தங்கச்சி செருப்ப தூக்குவா.
புரிஞ்சிச்சு.
அப்பா, 500 ரூபாய்க்கு கலர் சோடா செட்டில் ஆயிடுச்சு போல இருக்கு. காஸ்ட்லி தான். ஐயோ,
அட சில்லறை வேணும் கேட்டா சும்மா முறைகிறியா? இந்தா என்னத்துக்கு வாய பொழுகிற? உனக்காக ஒரு பேரம் கொண்டாந்துக்கிறேன் இந்த அண்ணன். 100 ரூபாய்க்கு பஜ்ஜியை கட்டு.
யாருக்கு?
அந்த சாருங்களுக்கு.
கையை இந்த பக்கம் காட்டுறாதா, கலரை செட்டில் பண்ணிட்டான் தான் அர்த்தம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு 5000 ரூபாய்க்கு செட்டில் பண்ண சார்.
500 ரூபாய் இல்லையா?
500 ரூபாய்க்கு அம்மனி கிடைக்காது, அர்க்காணி தான் கிடைக்கும். 500 ரூபாய் என் கமிஷன்.
சீக்கிரம் எடுத்து பணத்தை குடுறா.
துட்டெல்லாம் எனக்கு வேணாம் சார், கஷ்டப்படுறவங்க கையில குடுத்துருங்க. ஏ ராதாமணி, சாரு வெயிட்டிங்ல இருக்கிறாரு, சீக்கிரம் ஜல்தி வா.
நாயா 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
5 மினிட்ல வருதான். All the best.
ஆதாப் ஆதாப். All the best. ஆதாப் ஆதாப்.
வா வா, சீக்கிரம் வா.
யோ, இந்தா புடி.
என்னது?
பஜ்ஜியா?
பஜ்ஜி அப்புறம், முதல்ல வண்டியில ஏறு.
வண்டியில ஏறணுமா?
ஆ.
என்னத்துக்கு?
என்னத்துக்கா? அந்த நட்டு கண்டு நட்டு வாங்க ஒன்னு இன்னைக்கு நைட் எங்க மாமாவுக்கு புக் பண்ணி கொடுத்துருக்கேன். உன்னாட்ட நாட்டு கட்ட வேடுக்கிறதுக்காக எங்க மாமா ரேட்ட கூட பெருசா நினைக்கல.
யா.
ரேட் என்ன சொன்னாரு?
5000 ரூபாய்.
குடுங்க, ஏறு.
என்னடா இது? ஏய், ஏன் இப்படி பண்ண? உனக்கு என்ன திமிரா?
இப்ப நீ பண்ணது மட்டும் ரொம்ப நல்லா இருக்குதா? பணத்தை காட்டி மயக்கி எனக்கு எப்படியாவது வாங்கிடலான்னு பாக்குறியா? இத வேற எவகிட்டயாவது வச்சுக்கோ.
ஏய், ஓவரா பேசுற.
பேசுனா என்ன செய்வா? என்ன செய்வையா? ஏறி இறங்குறதுக்கு பொம்பளைங்க இந்த ஆட்டோ ரிக்ஷா நினைச்சுக்கினியா? இந்த ராதாவை பத்தி உனக்கு தெரியாது. சைதாப்பேட்டையில சிட்டிக்க போட்டா சவுகார்பேட்டையில சவுண்ட் வரும். வில்லி பக்கத்துல விசில் அடிச்சா புருஷ பக்கத்துல சத்தம் கேட்கும். எல்லா இடத்துலயும் நமக்கு ஆளுங்க இருக்குது.
கொஞ்சம் இருடா. அடி விசில் அடி. எவன் வரா என்ன பண்றான்னு பாக்க.
அடிக்குதா?
அடி இருடா. அடி விசில் அடி.
விசில் அடிக்குதா?
எங்க மாமா அடினதுக்கு நீ அடிக்கணும்.
நம்ம கையில வச்சுக்காதீங்க.
மாமா ஜனங்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா.
இருடா, இவ்வளவு ஒரு கை பாத்துறேன்.
அட அவ சங்கதி அப்புறம் பார்க்கலாம், நீ வா மாமா ப்ளீஸ். இந்த மாமா.
என்ன குரு, 2 பாட்டில் தான் கொண்டு வந்திருக்கான். இது நமக்கு பத்தாது.
இருக்கிறது 4 பேரு, 2 போதும்டா.
நானே ஒரு ஃபுல் அடிப்பேன்.
கிழிச்ச சும்மா கதை விடாத.
கதை விடுறேனா? இந்த ஃபுல் பாட்டில ஒரே தம்ல குடிக்கட்டா?
பந்தயமா?
வேண்டாம் மாமா, பந்தயங்கிற பேர்ல இவன் ஃபுல் பாட்டில குடிச்சிருவான்.
இருடா. டேய், ஃபுல் பாட்டில் நீ ஒரே தம்ல அடிச்சா உனக்கு 10,000 ரூபாய் தரேன். ஒருவேளை நீ தோத்து போயிட்டா?
தோத்து போயிட்டா
நான் சொல்றேன், நீ நிர்வாணமா நடுத்தருவுல ஓடணும். எப்படி?
அது நான் தோத்து போனாதானடா.
ஆஹா, சரி ஸ்டார்ட் பண்றேன்.
ரெடியா?
அட்ரா.
இவன் சரியான கேஸ்ட்ரிக் மாமா, பாதி குடிச்சு நம்ம மேலே கக்கிடுவான். எப்படியோ இவன் ஏத்துற வேகத்தை பார்த்தா ரெண்டாவது பாட்டில கூட அடிச்சு தாக்கிடுவான் போல இருக்க. ஓ ஓ வாடா, இவன் ட்ரெஸ் வைப்போம்.
டேய் வேண்டாம்டா, பாதிக்கு மேல குடிச்சிட்டான்ல. டேய் இந்தாடா 10,000.
ஆஹா, உனக்கு எவ்வளவு விசாலமான இதே மாமா. இங்க இந்த வெத்து வெட்டு பந்தயத்துல தோத்தாலும் பணம் கொடுக்கற, அங்க அந்த பொண்ணு வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாலும் பணம் கொடுக்கற.
அதெல்லாம் இல்லடா, அந்த பொண்ணு கிட்ட பயந்து போய் ஓடி வந்துட்டான்.
என்ன பயமா? என் நிழல கூட அதை தொட்டது கிடையாது. ராஸ்கல். டேய், இவங்க வாயை மூடணும்னா முதல்ல அவ்வளவு ஒரு வழி பண்ணணும். வாடா.
கரெக்ட் மாமா.
அம்மாடியோ! ஓய், நான் நைனா. கண்ணு உனக்கு முன்னாலுக்குதா இல்ல பின்னாலுக்குதா?
எங்க இருக்குன்னு பாத்துக்க.
அதான் கதை. நேத்து நான் தந்த பஜ்ஜி மஜவா இல்லையா? மிளகா பஜ்ஜி தின்றதுக்காக வந்துக்கிறியா?
ஏய்
ஐயோ, கைய விடு. கைய விடலன்னா கத்துவேன்.
கத்து.
கத்துனதுக்கு அப்புறம் கடிப்பேன்.
கடி.
நசமாலுமே கடிச்சிருவேன்.
கடி. பஜ்ஜி சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்ல, பிச்சு உதறதுக்கும் தெரியும். இப்போ உனக்கு முத்தம் கொடுத்தேன்னா தடுக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க.
என்ன பாத்து எல்லாரும் வேடிக்கை பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? வாங்க வந்து காப்பாத்துங்க. நீங்களா ஆம்பளைங்களா இல்லையா?
யாரும் வரமாட்டாங்க, வேடிக்கை தான் பார்ப்பாங்க. பார்க்கட்டும். நம்மளது துரியோதன ஸ்டைல, அவமானப்படுத்துறதை தவிர அனுபவிக்கிற டைப் இல்ல. என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு, உன்னை நான் விட்டுறேன்.
நான் முடியாதுன்னா என்ன செய்வ?
இப்ப காட்டுறேன். வாடா.
காட்டுறேன்னு சொல்லிட்டு பயந்து ஓடுறது பாத்தீங்களா? தொட நடுங்கீங்க. தில்லு இருக்கணுங்க, தில்லு தில்லு. இல்ல வேணாம்.